Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல சரவண விக்ரம் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்கான். கொஞ்சமாவது திருந்தி வந்திருப்பான் அப்படின்னு நினைச்சோம்னா அதெல்லாம் கிடையாது. நான் எச்ச பொறுக்கி அப்படிங்கிற மாதிரி மாயாவுக்கு தான் சொம்பு தூக்கிட்டு இருக்கான். மாயா ரொம்பவே நல்லவளாங்க. மணி தான் தேவையில்லாத வார்த்தைகள்லாம் சொல்லி ஏத்தி விட்டு மாயாவுக்கு எதிராக விக்ரம பேச வச்சுட்டானா. மத்தபடி மாயாலாம் சூப்பரா கேம் விளையாண்டுட்டு இருக்கலாம், வேற லெவல்ல விளையாண்டுட்டு இருக்கலாம். உள்ள இருந்து இவங்க விளையாடுறது வேற மாதிரி இருக்கான், வெளியே இருந்து பாக்குறது வேற மாதிரி இருக்குதான். அதாவது பாத்துக்கிட்டு இருக்கிற மக்கள் வந்து தவறான புரிதல்ல இருக்கிறாங்களாம், இவங்கெல்லாம் யோக்கியங்களாம். அது மட்டும் இல்லாம இந்த சீசனோட டைட்டில் வினர் யாருன்னு அடிக்கும் போது சரவண விக்ரமோட பேர் தான் வருதான். இதை தவிர எனக்கு என்ன வேணும், நான் தான் இந்த சீசனோட டைட்டில் வினர் அப்படிங்கிற மாதிரி இந்த சரவண நொக்ரம் பேசுறாரு. ஏழை மானங்கெட்டவன, உங்க எல்லாரையுமே எப்படி மக்கள் கழுவி ஊத்துறாங்க, எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துட்டு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம நம்ம சூப்பரா கேம் விளையாடுறோம், மணிதான் கெட்டவன், தினேஷ் தான் கெட்டவன், அர்ச்சனா தான் கெட்டவன், விஷ்ணு தான் கெட்டவன் இப்படிங்கிற மாதிரி பேசுறீங்களாடா. உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட கூச்சம் மானம் சூடு சொரணம் எதுவுமே கிடையாதாடா. அதாவது இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே மாயாவோட குரூப் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே நேரத்துல எல்லாருமே வெளியே என்ன நடக்குது அப்படிங்கறதெல்லாம் பார்த்துட்டு தான் திரும்பவும் உள்ள வர்றாங்க. இவங்க எல்லாரையும் நம்ம கழுவி ஊத்துனாலும் என்னமோ இவங்களை நம்ம பாராட்டுற மாதிரியும் இவங்க தான் கேமோட தூண்கள் அப்படிங்கிற மாதிரியும் கேவலமா பில்டப் பண்றதெல்லாம் பார்க்கும்போது நமக்கெல்லாம் செம காண்ட ஆகுதுங்க. உங்களுக்கு எல்லாம் வெக்கமான சூடு சொரணம் அப்படிங்கிறது எதுவுமே இல்லையாடா, மனசாட்சிங்கிறதே கிடையாதா? ஒருத்தன் வாழ்க்கையை கெடுத்துட்டு லே இப்படி கேவலமா கேம் விளையாண்டுருக்கீங்களாடா, ஒருத்தன் மேல இவ்வளவு கேவலமா பழிய தூக்கி வெளியே அனுப்பியிருக்கீங்களாடா, உங்களுக்கு எல்லாம் மானம் இல்லையான்னு மக்கள் கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. உள்ள போய் நம்ம பண்ணதெல்லாம் தப்பு, பாக்குற மக்கள் தான் தப்பா நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்களே. ஐயோ, இவனுங்கெல்லாம் பத்தி எதுவுமே பேசுறதுக்கு இல்லைங்க. பட்டு கேவலமான போட்டியாளர்கள், கேடுகட்ட போட்டியாளர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா உள்ள வந்திருக்கிற அக்ஷயாவை பொறுத்தளவுல கேவலத்தின் உச்சகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அவளை பொறுத்தளவுல விஷ்ணு மேல வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம பாக்குற மக்கள் வந்து முட்டாள்களாம், இவங்க எல்லாம் கரெக்டா தான் விளையாடுறாங்களாம், நம்மளோட கண்ணோட்டம் சரியில்லையா, நம்ம பாக்குற விதம் சரியில்லையா, பிரதீப்புக்கு எதிராக இவளுக்கு பண்ணது எல்லாமே சரிதானா, கேமுக்காக பண்ணாங்களாம், அதுக்கு அவளுக்கு மன்னிப்பும் கேட்டாளுகளாம், இருந்தாலும் மக்கள் வந்து இவளுகளை கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்களாம். அதாவது இந்த குள்ளநெறி கூட்டம் எந்த இடத்துல மன்னிப்பு கேட்டுச்சு? எந்த இடத்துலயும் மன்னிப்பு கேட்கல. இவளுகளை பொறுத்தளவுல அங்கங்க உட்கார்ந்து உளறிக்கிட்டு இருந்தாளுங்க. பிரதீப் மேல எந்த தவறுமே இல்ல, நம்ம தான் தேவையில்லாம பிரதீப்பை வெளியே அனுப்பிட்டோம் அப்படிங்கிற மாதிரி உளறிக்கிட்டு இருந்தாளுகளே தவிர கேமரா முன்னாடி பதிவு பண்ணல. அதே நேரத்துல அவனை வெளியே அனுப்புற நேரங்கள்ல எவ்வளவு கேவலப்படுத்தி அனுப்புனீங்க. எல்லாருமே ஒன்னா சேர்ந்து கமல் எபிசோட்ல எவ்வளவு கேவலமான காரணங்களை சொல்லி வெளியே அனுப்புனீங்க. அதை எத்தனை கோடி மக்கள் பார்த்திருக்காங்க. எத்தனை சீசன் நடந்து முடிஞ்சாலுமே இந்த சீசன்ல விமன் சேஃப்டி காரணமா வெளியேற்றப்பட்ட நபர் அப்படின்னா அது பிரதீப் தானே. அந்த பேர் அவருக்கு மாறுமா? இவ்வளவு கேவலமான எச்சப்பொறுக்கித்தனத்தை பண்ணிட்டு இவனுக்கு பேசுறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு செம காண்ட ஆகுதுங்க. இந்த திருந்தாத கேவலமான ஜென்மங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.